இத்தனை நாளா யார் முன்னாடி நல்ல மருமகன் பேர் வாங்கணும்னு நினைச்சு தங்கமயில் வந்து ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்களோ அதே பாண்டியன் முன்னாடியே இன்னைக்கு தங்கமயில் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க தங்கமயில் வந்துட்டு மீனா அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தை காட்டி எப்படியாவது இந்த வாட்டியுமே வேலைக்கு போகாம தப்பிச்சலாம்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் பாண்டியனும் இன்னொரு பக்கம் சரவணனும் ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு அதுதான் மீனா அவங்க அப்பாவுக்கு நல்லா தானே இருக்கு, அவங்களே சொல்லிட்டாங்க, அவங்களே ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்ப போறாங்களாம், அப்புறம் உனக்கு இங்க என்ன வேலை, நீ ஏன் வருத்தப்படுற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சரவணன் ரெண்டு பேருமே வந்துட்டு முத நாளே லீவ் போட வேண்டாம், வேலைக்கு கிளம்புன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உண்மையிலே வேலை கிடைச்சிருந்தா கூட பரவாயில்ல, நம்ம போய் ஏதாவது சமாளிக்கலாம், நம்ம தான் எங்கேயும் வேலைக்கு ட்ரை பண்ணவே இல்லையே, இவங்க போய் ஆபீஸ்ல இறக்கி விடுறேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நம்ம எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே பதட்டத்தோட சரவணன் கூட வண்டியில வந்து தங்கமயில் போயிட்டு இருக்காங்க. என்ன தங்கமயில் இன்னும் பதட்டமா இருக்கியா, அதுதான் மீனா அவங்க அப்பாவுக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல சொல்லிட்டாங்களே, அப்புறம் ஏன் என்ன பதட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு சரவணன் வந்து புரியாம பேசிக்கிட்டு இருக்காரு. நான் ஒன்னும் அந்த பதட்டத்திலாம் இல்ல, எனக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள்ல ஒர்க்கு எப்படி இருக்க போது என்ன ஆக போகுதுன்னு தெரியல, அந்த பயத்துல தான் நான் இருக்கேன், அதனாலதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி தங்கமயிலுமே சமாளிச்சுட்டு வராங்க. இதுதான் ஆபீஸ்னு சொல்லி காமிச்சோம்னா கண்டிப்பா சரவணனுக்கு வந்து அதுக்கப்புறம் எல்லா விஷயமே தெரிஞ்சிடும் சொல்லி யோசிக்கிற தங்கமயில் வந்துட்டு பஸ் ஸ்டாப்லயே என்ன இறக்கி விடுங்க, உங்களுக்கு அலசல் வேண்டாம், நீங்க உங்க வேலைக்கு பாருங்க, நான் என்னோட ஆபீஸ்க்கு இங்க இருந்து பஸ்ல போய்க்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து ஏதேதோ பேசி சமாளிக்க பாக்குறாங்க. என்ன நடந்தாலுமே சரி, நான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள்னால உன்னை நான் தான் கொண்டு வந்து ஆபீஸ்ல இறக்கி விடுவேன், அட்ரஸ் மட்டும் சொல்லு நான் கூப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டு சரவணனுமே விடாப்பிடியா இருக்காரு. வேற வழியே இல்லாம தங்கமயில் வந்துட்டு அங்க எங்கன்னு சுத்திட்டு ஏதோ ஒரு ஆபீஸை கை காமிச்சு இதுதான் என்னோட ஆபீஸ், இங்க தான் நான் வேலை பார்க்க போறேன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. தங்கமயில் சொல்றது எல்லாத்தையுமே கண்மூடித்தனமா நம்புற சரவணனுமே வந்துட்டு இவ்வளவு பெரிய ஆபீஸ்ல உனக்கு வேலை கிடைச்சிருக்குன்னா ரொம்பவே பெரிய விஷயம் தான், இன்னைக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் நாள்ல நான் வேணுமா உன் கூட உள்ள வந்து பார்க்கட்டுமா, எனக்கு ஆசையா இருக்குன்னு சொல்லி சரவணன் கேட்டுட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த ஆபீஸ்க்குள்ள என்னையவே விடுவாங்களான்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிற தங்கமயில் வந்துட்டு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க என் கூடயே வந்தீங்கன்னா அப்புறம் எனக்கு ஒர்க் பார்க்குற இன்ட்ரெஸ்டே போயிடும், அப்புறம் நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன், என்னால ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, ஃபர்ஸ்ட் நாளே இப்படிலாம் இருக்கக்கூடாதுல, அதனால தான் சொல்றேன் நீங்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட் வரைக்கும் அந்த சரவணனை அப்படியே பேசி ஏமாத்தி அனுப்பிச்சு வச்சாங்க. தங்கமயில் வந்துட்டு ஆபீஸ்க்குள்ள கேட்டை திறந்து உள்ள போக பாக்குறாங்க. அப்ப அங்க வர செக்யூரிட்டி வந்துட்டு உனக்கு என்னமா வேணும், நீங்க ஏன் இங்க வரீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க எதுவும் வேலை கிடைக்குமா, நான் பன்னெண்டாவது படிச்சிருக்கேன், எனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமான்னு சொல்லி கேக்குறாங்க. அதெல்லாம் இங்க வேலை எல்லாம் கிடையாது, நீ கிளம்பி போமா அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டியுமே வந்து தங்கமயில் அனுப்பிச்சு விட்டுறாங்க. எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாம வெயில்ல சுத்திக்கிட்டே இருக்கிற தங்கமயில் வந்துட்டு நிழல் கிடைக்கிற இடத்துல எல்லாம் உட்காந்து பசி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வர போறவங்க எல்லாம் ஒரு மாதிரி பார்க்கவும் என்ன பண்றதுன்னு தெரியாத தங்கமயில் வந்துட்டு பயந்து ஒவ்வொரு இடமா ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யாரும் தெரிஞ்சவங்க கண்ணில் பற்றக்கூடாது, யாருக்கிட்டையும் சிக்கிறக்கூடாது அப்படிங்கிறதுல தங்கமயில் வந்துட்டு ரொம்பவே தெளிவா இருக்காங்க. முத நாளை எப்படியோ சமாளிச்சிட்டோம், ஈவினிங் வரைக்கும் சமாளிச்சாச்சு, நான் அடுத்த நாளை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியாம தங்கமயில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டா சரவணனும் ஃபோன் பண்ணிடுறாரு. என்னாச்சு தங்கமயில், ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சா, உன்னை பிக்கப் பண்றதுக்காக தான் உங்க ஆபீஸ் கிட்ட நான் வந்துட்டேன், இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன், நீ ரெடியா இரு அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்லிடுறாரு. இது கேட்டதுமே தங்கமயிலுக்கு அடுத்து என்ன பண்றதுனே தெரியல. ஆபீஸ் இன்னும் ரொம்ப தூரமா இருக்கு, அதுக்கு எந்த வழியில போகணுங்கிறது கூட மறந்தாச்சு, நம்ம பாட்டு எங்கேயோ ஒரு மூலையில வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம், நம்ம எப்படி ஆபீஸுக்கு மறுபடியும் போறதுன்னு தெரியாம தங்கமயில் குழம்பி போய் நின்னுட்டு இருக்காங்க. எப்படியாவது ஆபீஸை கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லிட்டு எங்கிட்ட எங்கிட்ட தேடி தங்கமயில் வந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
தங்கமயில் வந்துட்டு ஆபீஸுக்கு போகாம ஊர் சைடு எங்கிட்ட சுத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்ததுமே இன்னொரு பக்கம் பாண்டியன் பழனி ரெண்டு பேருமே வந்துட்டு கடைக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குறதுக்காக அவங்களுமே வந்துட்டு ஊருக்குள்ள வந்திருக்காங்க. அப்ப தங்கமயில வந்து பழனி பாத்துறாரு. ஏமாச்சா இன்னைக்கு தங்கமயில் வேலைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, அப்புறம் என்ன இங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து பாண்டியனை கூப்பிட்டு தங்கமயில் இருக்கிற இடத்த காமிச்சிடறாரு. ஒருவேளை வேலை முடிஞ்சிருக்கும், வீட்டுக்கு ரிட்டர்ன் போறதுக்காக தான் தங்கமயில வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போல, வா போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பழனி ரெண்டு பேருமே தங்கமயில் கிட்ட பேசலாம்னு போறாங்க. அப்ப தங்கமயில் வந்து ரொம்பவே பதட்டமா இருக்கிறத பார்த்ததுமே பாண்டியனுக்கு டவுட் அதிகமாகுது. பழனி வந்துட்டு தங்கமயில் கிட்ட பேச போறாரு. அப்ப பழனியை தடுக்கிற பாண்டியன் வந்துட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, சரவணன் தான் காலையில கொண்டு வந்து ஆபீஸ்ல விட்டான், திருப்ப சரவணன் வந்து கூப்பிட்டுக்குவான்ல, ஃபர்ஸ்ட் சரவணனுக்கு போன் அடிச்சு எங்க இருக்கான்னு கேளு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. பழனியுமே போன் பண்ணி சரவணன் கிட்ட எங்க சரவணா இருக்கிற, தங்கமயில கூப்பிட போலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. தங்கமயில கூப்பிடறதுக்காக தான் தங்கமயில ஆபீஸ்க்கு வெளியே நின்னுகிட்டு இருக்கிறேன், தங்கமயில் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே சொல்லிடுறாரு. ஆபீஸ் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு சரவணன் நிக்கிற ஆபீஸ் வேற இடமாவும் தங்கமயில் இருக்கிற இடம் வேற இடமாவும் இருக்கு. அப்பதான் தங்கமயில் வந்துட்டு அந்த ரோட்ல போற வரவங்க எல்லாத்துக்கிட்டையும் போய் ஆபீஸோட அட்ரஸ் காமிச்சு இந்த இடத்துக்கு எப்படி போறது எங்கிட்டு போறதுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே பாண்டியன் வந்து கன்ஃபார்மே பண்ணிடுறாரு, தங்கமயிலுக்கு அப்ப வேலை கிடைக்கல, தங்கமயில் வந்துட்டு நம்மளை ஏமாத்திருக்கு, வேலை கிடைச்சிருக்கதா போய் சொல்லி சரவணனையே அலைய வச்சு இப்ப திரும்ப ஆபீஸ்க்கு எப்படி போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்குது. அப்ப தங்கமயிலுக்கு வேலை கிடைச்சதுன்னு சொன்ன எல்லா விஷயமே பொய் தான் போல. அதனாலதான் வந்துட்டு இன்னைக்கு கூட வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லி அது முடிவு எடுத்துட்டு இவ்வளவு தூரம் பிரச்சனை பண்ணிருக்கு. தங்கமயில் ஏன் இப்படி எல்லாம் பண்ணுதுன்னு சொல்லி யோசிக்கிற பாண்டியன் வந்துட்டு டைரக்டா தங்கமயில்ட்டே போய் பேச போயிடுறாரு. என்னம்மா இங்க நின்னுட்டு இருக்கிற, உனக்கு தேடி சரவணன் வந்துட்டு ஆபீஸ்க்கு வெளியே நின்னுட்டு இருக்கிறான், நீ என்ன இங்க இருந்து உன்னோட ஆபீஸ்க்கு நீயே அட்ரஸ் கேட்டுட்டு இருக்கிற, என்னதான் நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. கையும் களவுமா சிக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சதுமே தங்கமயிலுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்து போன் பண்ணி சரவணனுமே ஸ்பாட்டுக்கு வர சொல்லிடுறாரு. சரவணன் பாண்டியன் பழனின்னு சொல்லிட்டு மூணு பேருமே வந்து மாறி மாறி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேற வழியே இல்லாம தங்கமயில் வந்துட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. எனக்கு இன்னும் வேலை எல்லாம் கிடைக்கல, நான் வேலை கிடைச்சிருச்சுன்னு சும்மா சொன்னேன், ஆபீஸ் தூரமா இருந்துச்சுன்னா நீங்க வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிடுவீங்கிற நம்பிக்கையில தான் நான் வந்துட்டு அப்படி சொன்னேன், ஆனா தூரமா இருந்தாலும் பரவாயில்ல நான் கொண்டு வந்து வரேன், நான் பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சரவணன் மாமா சொல்லிட்டாரு. நீங்களுமே என்ன நடந்தாலும் சரி வேலைக்கு போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டீங்க, எனக்கு வேலைக்கு போறதுல விருப்பமே கிடையாது, எனக்கு வீட்டை பாத்துக்கிறதா பிடிச்சிருக்கு, அதனாலதான் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இவர் கூட காலையில கிளம்பி வந்துட்டேன். ஈவினிங் மறுபடியும் அதே டைம்க்கு ஆபீஸ்க்கு போலாம்னு சொல்லி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா ஆபீஸ்க்கு போற பாதையை மறந்துட்டேன், அதனாலதான் எங்கிட்டு போறதுன்னு தெரியாம இங்க நின்னுகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இத்தனை நாளா உன்னை ஒரு பொறுப்பான பொண்ணுன்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருந்தேமா, ஆனா ஒரே நாள்ல எல்லாத்தையுமே கெடுத்துட்டியே, உன்னை நம்புறவங்களை இப்படிதான் ஏமாத்துறதா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்துட்டு தங்கமயில பிடிச்சு பயங்கரமா திட்டுறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற சரவணன் வந்துட்டு தங்கமயில வந்துட்டு அவங்க ஏமாத்திருக்காங்கிறது தெரிஞ்சதுமே ரொம்பவே கோவமா தங்கமயில அங்கனுக்குள்ளே விட்டுட்டு வண்டி எடுத்துட்டு அவர் பாட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. என்னதான் தங்கமயில் பண்றது தப்பா இருந்தாலுமே தங்கமயில் மேல பரிதாபப்படுற பாண்டியன் வந்துட்டு சரி விடுமா பாத்துக்கலாம், இனிமேல் நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் வா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில கூப்பிட்டுக்கிட்டு பாண்டியனுமே வீட்டுக்கு வந்துடுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த தங்கமயிலுக்கு வேலை கிடைக்கவே இல்ல, தங்கமயில் வேலை கிடைச்சதா வீட்டுல இருக்க எல்லாருமே நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்கிற விஷயம் வந்துட்டு இந்த பாண்டியனுக்கும் சரவணனுக்கும் தெரிஞ்சு இந்த தங்கமயில கொஞ்சமாவது கண்டிச்சு வச்சாதான் இதுக்கு மேலேயாவது தங்கமயில் வந்துட்டு இந்த பாண்டியன் குடும்பத்தை ஏமாத்த மாட்டாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.